அண்ணாமலை தலைவர் மட்டும்தான். இதை நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு ஆயிரம் கோடி ஊழலுக்கு அவர் பதில் சொல்லி ஆகணும். இந்த ஆர்ப்பாட்டத்தை வேணா அவர் வந்து நிப்பாட்டிடலாம். ஆனா இத்தனை மக்களுக்கு உங்க மூலியமா போய் சேரும் நான் பேசுறது. அதை எல்லாரும் கேள்வி கேட்பாங்க, அதை யாராலையும் நிப்பாட்ட முடியாது. தயவு செஞ்சு ஊடகங்களாங்க உங்க எல்லாரையுமே கேட்டுக்கிறேன், கொஞ்சமாவது மக்களுக்கு நேர்மையா நீங்க எழுதுங்க. நீங்க வந்து ஆளுங்கட்சி அப்படின்ட்டு நாங்க எப்படி பயப்படாம இருக்கோமோ அதே மாதிரி நீங்களும் தயவு செஞ்சு நீங்க பயப்படாம முன்னாடி வாங்க. இதை நீங்க எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா அதை போடுங்க, அதுதான் எங்களுக்கு முக்கியம். ஏன்னா நாங்க வந்து உயிரை பணைய வச்சுதான் வரோம். இப்ப எந்த இடத்துல என்ன நடக்கும் தெரியாது. இன்னைக்கு நாங்க பேசுறோம், எங்களுக்கு உயிர்க்கே உத்தரவாதம் கிடையாது. இருந்தாலும் மக்களுக்காக சர்வீஸ் பண்ண வந்திருக்கோம். மக்களுக்கு எல்லாருக்கும் இந்த திராவிட கட்சி எவ்வளவு ஊழல் பண்ணுதுன்றத ஒரு ஒரு மக்களுக்கும் எடுத்து சொல்லுவோம். ஆயிரம் கோடி ஊழலுக்கு எங்களுக்கு பதில் சொல்லுங்க. அதுக்கப்புறமா நீங்க வந்து ரீல்ஸ் போடுங்க, எது வேணா.
ஊழல்ங்கிறது நீங்க நினைச்சு பாருங்க, எவ்வளவு பெரிய ஒரு ஒரு சாதாரண சாமானிய மனிதன் இன்னைக்கு வேலை செய்யவோ ஒரு பஞ்சம் பழைக்க மாதிரி உள்ளூர்ல பஞ்சம் பழைக்கிற மாதிரி இருக்கு. இந்த நிலைமை நீடிக்க கூடாதுன்னா சாமானிய மக்கள் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தயவு செய்து நீங்கள் திமுகவுக்கு ஓட்டு போடாதீங்க. ஓட்டு போட்டீங்கன்னா உங்க பிள்ளைகள் படிக்க முடியாது. துணியை காணும் துணியை காணும் கோமணத்தை கூட உருவி விட்டுருவாங்க இந்த திமுக அரசு. பாரதிய ஜனதா இல்லைன்னா தமிழ்நாட்டுக்கு விமோச்சனம் இல்லைங்க. அது மட்டும் நீங்க
மக்களுக்கு மக்களுக்கு ஏதாவது சேதம் ஏற்பட்டு அரசு பணியில இருக்கிறீங்க. அப்போ அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்கன்னா அது ஒரு ஜனநாயகம். நீங்க ப்ரொடெஸ்ட் பண்ணல, அவங்க ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணாங்க, திமுக தமிழிசையா இருக்கட்டும், திரு அண்ணாமலையா இருக்கட்டும். இது எப்படி பாக்குறீங்க? ஒரு பண்றதுக்கு முன்னாடியே தடுப்பு.
இல்ல இங்க இல்ல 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 இது வந்து ஜனநாயகம். இங்க குரல் வலைய நெரிக்காங்க. ஒரு சாமானிய மக்கள் வந்து ஒரு போராட்டம் கூட பண்ணக்கூடாது. எந்த போராட்டம்னாலும் பெர்மிஷன் கிடையாது. ஏன் நீங்க பயப்படுறீங்க? திமுக ஏங்க பயப்படுறீங்க? உதயநிதி ஆளணும், வேற இன்பநிதி ஆளணும், அவங்க அப்பா ஆளணும். இதான் உலகமா? இதான் ஒரு அரசியல் நாகரிகமா? சாமானிய மக்கள் வரவே முடியாதுங்க. திரு தமிழ்நாடு ஃபுல்லு சாமானிய மக்கள் வாழ முடியாத சூழ்நிலை தமிழ்நாட்டுல இருக்கு. இது எந்த உலகத்திலுமே நடக்காத விஷயம். இதுக்கு கண்டிப்பா திராவிட முன்னேற்ற கழகம் பதில் சொல்லிதான் ஆகணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதுக்கு பதில் கண்டிப்பா எங்களுடைய அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்கள் கொடுப்பாங்க. திருப்பதி நாராயணன் சார் டிபேட்ல நீங்க பாருங்க. உலக மக்களை விழித்துக் கொள்ளுங்கள், தமிழ்நாட்டு மக்களை விழித்துக் கொள்ளுங்கள். திருப்பதி நாராயணன் சார் டிபேட்டை பாருங்க. அச்சசலா என்ன நடக்குதுன்னு அப் டு டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். ஆயிரம் கோடி ஊழலை எதிர்த்து ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம். பாஜகவின் ஆர்ப்பாட்டம்.